கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அனுதினமும் தேவனோடு. இன்றைய தலைப்பு உருமாற்றம் நிச்சயம். களிமண் குயவன் கையில் இருக்கிறது போல நீங்கள் என் கையில் இருக்கிறீர்கள். எரேமியா 18:6. எதற்கும் உதவா களிமண்ணும் குயவனின் நோக்கமும். இன்றைய வேத பகுதியானது மண் பாண்டங்களாகிய நம்மையும் தேவன் தெரிந்து கொண்டு அவருக்கு பிரயோஜனமான பாத்திரங்களாக மாற்ற வல்லவர் என்பதை நினைவுபடுத்துகிறது. நாம் குயவனை கவனிப்போமானால் அவன் கையில் இருப்பதோ எதற்கும் உதவா களிமண், ஆனால் அவன் வனைவதோ யாவரும் பயன்படுத்தும் பானை. அதுபோல் நம்பினோராலும் விமர்சிக்கப்பட்டு எதற்கும் உதவாதவன் என்று ஓரங்கட்டப்பட்டு எல்லாருக்கும் வேடிக்கையானாலும் குயவனான நம் தேவன் தெரிந்தெடுப்பதோ அத்தகைய வேடிக்கை பொருளைத்தான். அத்தகையவர்களை வனைந்து கனத்திற்குரிய பாத்திரமாக மாற்றுகிறார். குடும்பமே சேர்ந்து யோசேப்பை குழியில் தள்ளி ஒரு அடிமையாக விட்ட போதும் தேவன் அவன் மேல் நோக்கமாயிருந்து அதிபதியாய் அரியணையில் அமர செய்து அழகு பார்த்தார். யார் யோசேப்பை அவமானப்படுத்தினார்களோ அவர்களுக்கு தலைக்குனிவு ஏற்படும்படி தேவன் யோசேப்பை உயர்த்தினார். அதுபோல் நம் வாழ்விலும் உலகத்தாரால் வெறுக்கப்பட்டு உறவினர்களாலும் கைவிடப்பட்டாலும் நாம் குயவனான நம் கர்த்தரையே நோக்கி பார்ப்போமானால் அவர் கைவண்ணம் நம்மை சிறப்பாக வனைந்திடும். உடைத்து உருவாக்கும் கிருபையும் அழைப்பும். உருக்குலைந்த பாத்திரமாகிய நம்மை உடைத்து உருமாற்றும்படியாக JESUS CHRIST உருக்குலைந்தவராய் சிலுவையில் தொங்கினார். உலகத்துக்கு தரித்திரனாலும் ஆண்டவருக்கு சொந்தக்காரனாய் ஆபிரகாம் மடியில் இடம் பிடித்த லாசருவை குறித்து நாம் வேதாகமத்தில் கவனித்திருப்போம் அல்லவா? தெருமுனையில் கிடக்கும் நம்மையும் இயேசு இன்றே தேடி வருகிறார். உன்னை கருவறையில் கண்ட தேவன் நானே என்கிறார். கரம் பிடித்து தூக்கி உயர்த்தி மகிழ்ந்திடுவார். நம்மை விமர்சித்தவர் முன் வீழ்ச்சி வராமல் காத்திடுவார். இன்றே குயவனான கர்த்தர் களிமண்ணான நம்மை உருமாற்றி வனைய நம்மை முழுவதுமாக அவருடைய கரத்தில் படைப்போம். உடைந்த பாத்திரம் நம்மையும் கர்த்தர் தாமே அவருடைய உடைமையாக்கி மகிழ்ந்திடுவாராக. கிருபை நம்மோடு இருப்பதாக. ஆமேன்.